<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. ஒளி ஒருவற்கு உள்ள வெறுக்கை இளிஒருவற்குஅஃதிறந்து வாழ்தும் எனல். அப்படின்னு என்ன அர்த்தங்க? ஒளி அப்படின்னு சொன்னால் ஒரு பெருமை, சரிங்களா? அப்போ ஒளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெருமை ஒருவருக்கு, உள்ள வெறுக்கை அப்படின்னு சொன்னால் ஊக்க மிகுதி, சரிங்களா? அவங்க வந்து ரொம்ப ஊக்கத்தோடு இருப்பாங்க, ஒரு முயற்சியோடு இருப்பாங்க, எதையும் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் வந்து அவர்களுக்குரிய பெருமை. ஒளி அப்படின்னு சொன்னால் நன்கு மதிக்கத்தக்க ஒரு பெருமை. யாருக்கு? நல்ல ஊக்கத்தோடு இருக்கின்றவர்களுக்கு, முயற்சியோடு இருக்கின்றவர்களுக்கு. இழி அப்படின்னு சொன்னால் குற்றம், ஒரு பழி. யாருக்கு? அஃது இறந்து வாழ்தும் எனல் அப்படின்னு என்ன அர்த்தங்க? ஊக்கம் இல்லாமல் இருக்கின்றது பழி, சரிங்களா? முயற்சி இல்லாமல், ஊக்கம் இல்லாமல், பெருமை இல்லாமல் வாழ்வது பழி அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார், சரிங்களா? நன்றி, வணக்கம்.